வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இலக்கணத்தில் ஆகுபெயர் அப்படிங்கிறத பற்றி தான்ப்பா நம்ம டீட்டெயில் எக்ஸ்பிளனேஷன் பார்க்க போகிறோம். இந்த வட்டம் நம்ம குரூப் 2 மெயின்ஸில் வந்து விட்ட ஆகுபெயர் விடாத ஆகுபெயர் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. எல்லாருமே அதுக்கு ஆன்சரை மட்டும் சொல்லிட்டு அதுக்கான விளக்கத்தை வந்து சொல்லாமல் அப்படியே விட்டுருந்தாங்க. இப்போ நம்ம அதுக்குரிய விளக்கம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு அதோட டீட்டெயில் வீடியோ தான்ப்பா நம்ம இப்போ பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் வந்து உங்களுக்கு குரூப் 4க்கு ஃப்ரீ டெஸ்ட் பேட்ச் வந்து நம்ம கண்டக்ட் பண்ணியிருக்கோம்ப்பா. எக்ஸாம் வரைக்கும் 140 டேஸ்க்கு வந்து நம்ம பிரித்து உங்களுக்கு ஸ்டடி பிளானோட கொடுத்துருக்கோம். ஸ்டடி பிளானோட பிடிஎஃப் வந்து நம்ம டெலகிராமில் கொடுத்துருக்கோம். டெஸ்ட்டுமே வந்து நமக்கு டெலகிராமில் உங்களுக்கு ஃப்ரீயாகவே நீங்கள் எல்லாருமே அட்டன் பண்ணி எழுதிக்கலாம். வெள்ளிக்கிழமை வந்து ஆன்லைன் டெஸ்ட்டும் ஞாயிற்றுக்கிழமை வந்து உங்களுக்கு பிடிஎஃப் வடிவில் டெஸ்ட்டுமே கொடுக்க போகிறோம்ப்பா. இது எக்ஸாம் வரைக்கும் உங்களுக்கு கண்டினியூ ஆகும். பிடிச்சிருக்கிறவங்க அந்த ஸ்டடி பிளான் வீடியோ வந்து நம்ம டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா டெஸ்ட் பிளானில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்ம ஆகுபெயர் அப்படின்னா என்ன, அதுக்கு விட்ட ஆகுபெயர் விடாத ஆகுபெயர் அப்படின்னா மீனிங் என்ன அப்படின்னு பார்க்கலாம். விட்ட ஆகுபெயர் அப்படின்னா ஆகுபெயரில் தருகின்ற இரு பொருளையும் பிரிக்க முடிந்தால் அது விட்ட ஆகுபெயர். அதாவது ஆகுபெயர் அப்படின்னா ஒரு பொருளுக்கு ஆகி வர்றதான் ஆகுபெயர். அந்த ஆகுபெயர் வந்து ரெண்டு பொருள் சேர்ந்து வரும். அந்த ரெண்டு பொருள் வந்து பிரிக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் விட்ட ஆகுபெயர் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ பாருங்கள், எக்ஸாம்பிள் பார்த்தோம்னா உங்களுக்கு எளிமையாக புரியும். எக்ஸாம்பிள் பாருங்கள், ஊர் திரண்டது, தஞ்சாவூர் வந்தது, காஞ்சி உடுத்தினார் அப்படின்னு சொல்லி எக்ஸாம்பிள் சொல்லியிருக்காங்க. இதில் ஊர் திரண்டது அப்படின்னா ஊர் அப்படிங்கிறது தஞ்சாவூர். அந்த தஞ்சாவூரில் இருக்க மக்கள் எல்லாம் திரண்டுனாங்க அப்படிங்கிறத குறிக்கிறது தான் இந்த ஊர் திரண்டது. தஞ்சாவூர் வந்தது அப்படின்னா அந்த தஞ்சாவூரில் இருக்கிற மக்கள் எல்லாரும் வந்தாங்க அப்படின்னு தான் அர்த்தம். காஞ்சி உடுத்தினார் அப்படின்னா காஞ்சிபுரத்தில் வந்து பட்டு வந்து ரொம்ப ஃபேமஸ்ஸு. அந்த காஞ்சிபுரத்தில் இருக்கிற பட்டை உடுத்தினாங்க அப்படிங்கிறது தான் இதுக்கு வந்து ஆன்சராக வரும். இதை எப்படி நீங்கள் பொருள் கொள்ளலாம்னு பார்த்தீங்கன்னா, இப்போ தஞ்சாவூர் காஞ்சி அப்படிங்கிற ரெண்டுமே வந்து நமக்கு வந்து என்ன வரும்னா இடவாகு பெயராக வரும். ஏன்னா அது ஒரு இடத்தை குறிக்குது இல்லைங்களா, அதனால இடவாகு பெயர். ஊர் என்பது வந்து அந்த ஊரை குறிக்காம அந்த ஊரில் வாழ்கிற மக்களை குறிக்குது இல்லைங்களா. அப்படின்னா அந்த மக்களை குறிக்கிறதுனால இப்போ அந்த ஊரையும் அந்த மக்களையும் வந்து நம்ம தனித்தனியாக பிரிச்சிடலாம். ஏன்னா அந்த ஊரில் வாழ்கிற மக்கள் வந்து இன்னைக்கு தஞ்சாவூரில் இருக்காங்கன்னா நாளைக்கு சென்னைக்கு போகலாம், அதுக்கப்புறம் கோயம்புத்தூர் போகலாம், அதுக்கப்புறம் மதுரைக்கு போகலாம். அந்த மக்கள் வந்து அதாவது அவங்க அந்த ஊரை விட்டு பிரிஞ்சு வேற இடத்துல போய் அவங்க வசிக்கலாம், தனியாக பிரிஞ்சு. அப்போ ஊரை விட்டு தனியாக அந்த மக்கள் வந்து பிரிஞ்சு போயிடுறாங்களா, அப்போ அந்த ஆகுபெயர் வந்து விட்ட ஆகுபெயர் அப்படின்னு வரும். அந்த ஊரை விட்டுட்டு அப்படின்னா விட்ட ஆகுபெயர். இரு பொருளையும் வந்து பிரிச்சிடுறாங்களா, அந்த ஊரையும் பிரிச்சிடுறாங்க, மக்களையும் தனியாக பிரிச்சிடுறாங்க இல்லையா. இப்படி ரெண்டுமே பிரிஞ்சிருச்சு அப்படின்னா அதுக்கு பேர் தான் விட்ட ஆகுபெயர் அப்படின்னு சொல்லுவாங்க. இது உங்களுக்கு எளிமையாக புரியுதாப்பா? நெக்ஸ்ட் பாருங்க, விடாத ஆகுபெயர் பார்த்தோம்னா உங்களுக்கு அந்த விட்ட ஆகுபெயர் ரொம்ப எளிமையாக புரிஞ்சிடும். விடாத ஆகுபெயர் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஆகுபெயரில் தருகின்ற இரு பொருளையும் வந்து பிரிக்க முடியாமல் இருந்துச்சு அப்படின்னா அதுதான் விடாத ஆகுபெயர் அப்படிங்கிறாங்க. விடாத அப்படின்னாவே நீ எங்கே போனாலும் நான் உன்னை விட மாட்டேன், நான் உன்னை பிடிச்சிக்கிட்டே தான் இருப்பேன், விடாத விடமாட்டேன் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ பாருங்க, இப்போ ஆகுபெயர் அப்படின்னாலே ஒன்றின் பொருளுக்கு வந்து ஆகி வர்றது தான் ஆகுபெயர். எக்ஸாம்பிள் பாருங்க, மாங்காய் தின்றான் கரும்பு வந்தது அப்படின்னு சொல்றாங்க. இதுல மாங்காய் தின்றான் அப்படின்னு பாருங்க, அந்த மாங்காயை வந்து அவன் சாப்பிட்டான். அதுக்குரிய பொருள் என்ன அப்படின்னா அது வந்து ஒரு பண்பாகு பெயர். அந்த மாங்காய்க்குரிய அந்த புளிப்பு சுவையை அவன் சாப்பிட்டான் அப்படிங்கிறதா இந்த இடத்துல பொருந்தும். அந்த புளிப்பு சுவை அப்படிங்கிறது அதோட பண்பை வந்து குறிக்கும். அப்ப இது வந்து பண்பாகு பெயர் இல்லைங்களா? அப்ப அந்த மாங்காயமும் அந்த புளிப்பையும் வந்து அந்த தனித்தனியா நம்ம பிரிக்க முடியுமா? முடியாது. அதாவது மக்களையும் ஊரையும் நம்ம தனித்தனியா பிரிச்ச மாதிரி மாங்காயிலேருந்து புளிப்பு சுவையை வந்து நம்ம தனியா பிரிக்க முடியாது. அந்த புளிப்பு சுவை அப்படிங்கிறது மாங்காய்க்கே உரியது இல்லைங்களா? அதனாலதான் அந்த புளிப்பு சுவை அப்படிங்கிறது மாங்காய்க்கு ஆகி வந்திருக்கு. அதை ரெண்டையுமே நம்மளால பிரிக்க முடியாது. அதனால அது விடாத ஆகுபெயர். புரியுதாப்பா? விட்ட ஆகுபெயர் அப்படின்னா விட்டுடும், அதான் விட்ட ஆகுபெயர். விடாத ஆகுபெயர்னா ரெண்டையுமே ஒன்னோட ஒன்று நம்மளால பிரிக்க முடியாது, அதுதான் விடாத ஆகுபெயர். நெக்ஸ்ட் பாருங்க, இருமடி ஆகுபெயர் அப்படின்னு சொல்றாங்க. இருமடி அப்படின்னா ரெண்டு ஆகுபெயர் வந்து மடிஞ்சு வந்துருச்சு அப்படின்னாலே அது இருமடி ஆகுபெயர் தான். எக்ஸாம்பிள் பாருங்க, புலி நட்டான் தாமரை கன்னம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. புலி அப்படிங்கிறது வந்து அந்த புலி அப்படின்னா அந்த புலியில இருக்கிற புளிப்பு சுவையை குறிப்போம், அது பண்பாகு பெயர். நட்டான் அப்படின்னா அது நடுதல். புளியம்பழத்தை வந்து அவன் நடுறான் அப்படிங்கிறப்ப அவன் என்னத்தை நடுறான்? அந்த புளியம்பழத்தை தானே நடுறான். அப்ப அந்த புளியம்பழம்ங்கிறது என்னது? சினையாகு பெயர். இந்த மாதிரி ரெண்டு ஆகு பெயர் வந்து மடிஞ்சு வந்துருச்சு அப்படின்னா இதுதான்ப்பா இருமடி ஆகு பெயர் அப்படின்னு அர்த்தம். நெக்ஸ்ட் பாருங்க, தாமரை கன்னம் அப்படின்னு கொடுத்துருக்காங்க. தாமரை அப்படிங்கிறது அந்த கொடியில இருக்க தாமரை மலருக்கு ஆகி வந்ததுனால அது வந்து பொருளாகு பெயர். அது செடியிலே இருந்துச்சு அப்படின்னா அந்த மலருக்கு ஆகி வந்திருக்கிறதுனால அது பொருளாகு பெயர். கன்னம்ங்கிறது ஒரு மனுஷனோட உடம்புல இருக்கிற ஒரு உறுப்பு, சினையாகு பெயர். இந்த மாதிரி பொருளாகு பெயர் சினையாகு பெயர் ரெண்டுமே இதுல சேர்ந்து வந்திருக்கிறதுனால இது இருமடி ஆகு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் பாருங்க, மும்மடி ஆகு பெயர். ஒரு சொற்றொடர்ல மூன்று ஆகு பெயர்கள் அடுக்கி வந்தால் அது மும்மடி ஆகு பெயர் அப்படின்னு சொல்றாங்க. மேகம் சிரித்தது அப்படின்னு சொல்றாங்க. அதாவது மேகம் வந்து எப்பயுமே சிரிக்காது. அது இவங்க எப்படி ஆகி வந்திருக்கு அப்படின்னு பாருங்க. மேகம் அப்படிங்கிறது ஒரு பொருளை குறிக்குது, அது பொருளாகு பெயர். அது வந்து எப்படி ஆகி வந்திருக்குன்னா அதோட கருமை நிறத்துக்கு ஆகி வந்திருக்கு. அந்த மேகம் வந்து கருமை நிறத்துக்கு ஆகி வந்திருக்கு. அதுல அந்த கருமைங்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா பண்பாகு பெயர். அந்த கருமை அப்படிங்கிற பண்பாகு பெயர் எதுக்கு ஆகி வந்திருக்குன்னா பெண்ணின் கூந்தலுக்கு ஆகி வந்திருக்கு. அதனால கூந்தல் அப்படிங்கிறது சினையாகு பெயர். இந்த மாதிரி நம்ம பிரிச்சோம் அப்படின்னா அந்த மூணு ஆகு பெயர் வந்து நம்ம அந்த வார்த்தையிலேருந்து எடுக்க முடியுது இல்லைங்களா? அப்படி எடுக்க முடிஞ்சிச்சு அப்படின்னா அதுதான் வந்து மும்மடி ஆகு பெயர் அப்படின்னு சொல்றாங்க.
இப்போ விட்ட ஆகுபெயர், விடாத ஆகுபெயர், இருமடி ஆகுபெயர், மும்மடி ஆகுபெயர் வந்து உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது டாபிக் வந்து ரொம்ப ஈஸியான டாபிக்ப்பா. நமக்கு அதெல்லாம் என்ன அப்படின்னு தெரியாதனால தான் நம்மளால் அதுலேருந்து ஆன்சர் எடுக்க முடியல. இப்போ இதுனா என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா அப்போ ஈஸியாக இந்த வட்டம் நம்ம குரூப் 4ல் கேட்டாங்கன்னா நம்ம ஒரு மார்க்கை எளிமையாக எடுத்துடலாம். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், டெஸ்ட் எழுதுனா டெலகிராமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you.